கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வீழும்.
Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரு எடப்பாடி அவர்கள் வந்து தன்னோட அந்த ப பயணத்தில் வந்து க கோயில் நிதியில் வந்து கல்வி நிறுவனம் கட்டுறது தப்புங்கிற அந்த பேச்சு வந்து சர்ச்சையாயிடுச்சு. அதை பற்றி நான் ஒரு சில கருத்துக்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ வந்து கல்வியை பற்றி இப்போ எதிர்த்து கல்விக்கு எதிராக பேசுகிறது தமிழ்நாட்டில் இப்போ ஒரு ஃபேஷனாக மாறிட்டு வருது. தமிழர்கள் வந்து எப்படி எந்த இடத்துலேருந்து வந்தவங்கன்னா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றேன் கொன்றை வேந்தன்லேருந்து வந்தவங்க. கல்வியை பற்றி திரு திருக்குறளில் வந்து பத்து குறள் எழுதியிருக்காரு. கல்விக்கு ஒரு அதிகாரமே இது பண்ணியிருக்காரு. கல்லாமை பற்றி எழுதியிருக்காரு. அந்த மாதிரியான ஒரு பாரம்பரியத்துலேருந்து வந்தவங்க. கல்வி தான் முக்கியங்கிறது திராவிட இயக்கத்தோட மிக உயர்ந்த கொள்கை. கல்வியை வந்து எல்லாருக்கும் வழங்கப்படணும், எல்லாருக்கும் எல்லாமுங்கிறதான் இப்போ இருக்க திராவிட மாடல் அரசோட திட்டம். இதெல்லாம் கடந்து கல்விக்காக இப்போ வரைக்கும் திரு காமராஜர், அதுக்கும் முன்னாடி பனகல் அரசர் வந்து சமஸ்கிருதத்தை எம்பிபிஎஸ்க்கு நுழைவுத் தேர்வில் சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க இருக்கணுங்கிறத எடுத்ததுலேருந்து கல்விக்காக பிராமணர் அல்லாதவர்களுக்காக பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக ஹாஸ்டல் கட்டினது, இந்த மாதிரி கல்விக்காக திராவிட இயக்கம், அப்புறம் காமராஜர் எல்லாருமே கல்விக்காக என்னென்னலாம் செஞ்சுருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த லேட்டஸ்ட்டு, அதாவது ஆரம்ப கல்வி கலைஞர் அவர்களுக்கு காமராஜர் கொண்டு வந்தது ஆரம்ப கல்வி, அப்புறம் க கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த உயர்கல்வி, அப்புறம் வந்து உயர்கல்விக்கு அப்புறம் உள்ள எல்லாருக்கும் எல்லாருமான கல்வி, அப்புறம் வந்து சமச்சீர் கல்வி, இதெல்லாம் கலைஞர் கொண்டு வந்தது. அப்புறம் ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ள பள்ளி, அந்த மாதிரியான திட்டங்கள் கல்வியை ப தமிழ்நாடு பூரா பரவலாக்குனது. இன்றைக்கி இந்திய அளவில் கல்வியில் முதல் மாநிலமாக இருக்கிறது தமிழ்நாடு தான். அப்படி இருக்க வரிசையில் இப்போ வந்து திரு கலைஞர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் வந்து இப்போ என்ன செஞ்சுருக்காருன்னா, நான் முதல்வன் திட்டங்கிறது படித்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் மேற்படிப்பு ஜேஇஇ, நீட்டு, அப்புறம் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி இதிலெல்லாம் தேர்ச்சி பெற்று எப்படி வேலைக்கு அரசு வேலைக்கு போகலாங்க, அப்புறம் அந்த மாதிரியான வேலைகளுக்கெல்லாம் எப்படி போகிறதுங்கிற வரைக்கும் இப்போ கல்வி வந்து தமிழ்நாட்டில் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிட்டே இருக்குது. மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல கல்விக்கு எதிராக பேசுகிற சில தற்கூரிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சீமான் வந்து மாடு மேயி, பானை செய்யி, கல் மரம் ஏறு அப்படின்னு சொல்லி பேசுறது. அப்புறம் வந்து கல்வி ஒரு பெரிய விஷயமா, அது இல்லாட்டினா அதுதான் உங்களுக்கு இதுவான பே எடப்பாடி அவர்கள் ஏற்கனவே வந்து மருத்துவ உல நுழைவுத் தேர்வு பிரச்சனை வரும்போது, நீட் பிரச்சனை வரும்போது அதை த மருத்துவத்திலே அதை தவிர வேற எவ்வளோ படிப்பு இருக்குன்னு பேசுனது. இப்போ புதுசாக வந்த தவக்கன் அவனை தவக்க த தற்கூரி அவனுங்க பேசுனது, மெடிக்கலை முட்டுட்டு வேற எவ்வளோ படிப்பு இருக்குன்னு பேசுறது. இப்படி கல்விக்கு எதிராக பேசுகிற ஒரு ஃபேஷன் வந்திருக்கு. அதில் உச்சகட்டமாக இப்போ வந்து திராவிட இயக்க பாரம்பரியத்தில் வந்த திரு எடப்பாடி அவர்கள் வந்து கல்விக்கு எதிராக இப்போ வந்து அரசு க- கோயில் நிதி எடுத்து கல்வி நிறுவனம் கட்டலாமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. திராவிட இயக்கத்துக்கு அல்லாத ஒரு கவிஞராக வந்து திராவிடம்ங்கிற வார்த்தையை தன்னோட கவிதைகளில் ஒரு தடவை கூட குறுக்கிடாத பாரதி கூட ஆலயம் செல்வோம் கல்வி சாலையில் செல்வோம் ப எழுதியிருக்காரு. அன்னசத்திரம் ஆயிரம் நாட்டல் அங்கே ஒரு எழுக்க எல்லாத்தோட அன்னையாவிலும் புண்ணியம் கூடி அங்கே ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த கல்லூரி கட்டுறதை எதிர்த்து எடப்பாடி பேசிட்டு அதை வந்து உல்டா பண்ணி பேசுறாரு. சினிமாவில் வந்து நீங்கள் காட்சிகளாக வந்து நாம் எந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோங்கிற சினிமாவில் காட்சிகளாக சில இடங்கள் இருக்குது. வெண்ணிலா கபடி குழு படம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த ஹீரோ வந்து பண்ணைக்கு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேரக்டராக இருப்பார். புதுசு தமிழ் சினிமாவில் அதெல்லாம் புதுசான ஒரு விஷயந்தான். அந்த பண்ணைக்கு இருக்கிற பையன் வந்து திருவிழா பார்க்கணும்னு சொல்லி கிளம்புவான். அப்போ வந்து அந்த பண்ணையார் சொல்லுவார், நீங்கள் போயிட்டானா இங்கே யாரா பார்த்துக்குவா அப்படின்னு கேட்பார். அப்போ அந்த வீட்டில் ஒரு பாட்டி ஒன்று இருந்து நல்ல மனசோட சின்ன வயசு பையன் திருவிழா பார்க்க போட்டுருந்தா நான் தான் ஏற்கனவே பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன்னா அப்புறம் அவன் போவாங்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரி இடத்துலேருந்து நம்ம கல்விக்கு வந்திருக்கோம். அதே மாதிரி அழகர் சாமியின் குதிரை படத்தில் வந்து ஊரே திருவிழா கூட்டியிருக்கும் போது வேனில் வந்து திருப்பூருக்கும் மற்ற ஊர்களுக்கும் கொத்தடிமைகளாகவும் வேலைக்கும் போன ப சின்ன வயசு பசங்க வந்து திருவிழா பார்க்கறதுக்காக அந்த ஊருக்கு வந்து இறங்குவாங்க. அந்த சீனை பார்க்கும்போதும் கல்வி மறுக்கப்பட்ட அவங்க வந்து கூலி தொழிலாளியாக வேற ஊர்களில் போய் பிழைக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக ரிலேட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த செம்மங்குப்பத்தில் அந்த வேனில் வந்து மிக பெ பெரிய கனவுகளோட அந்த இருந்த அந்த திராவிட மணி அவங்களோட பையன் அந்த சாருமதி வந்து படிப்பில் படு சுட்டி எம்பிபிஎஸ் ஆகணுங்கிறது தான் அவளோட கொள்கைன்னு சொல்லி அவங்க உறவினர் ஒரு பே கொடுத்த பேட்டி பத்திரிகையிலே வந்திருக்கு. அந்த பையனும் அக்கா போலே நானும் நல்லா படித்து ஐஏஎஸ் ஆவேன்னு சொல்லி அந்த கனவுகள்லாம் அந்த ரயில்வே கேட்லேயே பொசுங்கி போச்சு. இதை வந்து அங்காடி தெரு படத்தில் ஒரு காட்சியாகவே எடுத்திருப்பாங்க. அந்த கதாநாயகனோட அப்பா வந்து வேனில் வந்து கூலி வேலை செஞ்சுட்டு வரும்போது அந்த வேன் வந்து ரயில்வே கேட்டில் மாட்டிடும். அந்த மாட்டிடுங்கிறத மட்டும்தான் அவர் ஒரு காட்சியாகவே உருவகப்படுத்தியிருப்பார். அடுத்த சீன் வந்து அவரோட ஃபோட்டோவுக்கு வந்து அந்த பையன் அழுவும்போது, அப்பா நான் டென்த்தில் நானூற்றி இருபது மார்க் எடுத்திருக்கேன்ப்பான்ட்டு அழுவான். அதுக்கப்புறம் அவன் வந்து தனியார் ஜவுளி கடையில் வந்து கூலி வேலைக்கு போவாங்கிறது அந்த படத்தோட கதை. அவனோட வலி என்னங்கிறத அந்த படம் முழுசாக சொல்லும். படிக்காமல் போன இளைஞனோட கஷ்டம் என்னங்கிறத தமிழ் சினிமாவில் பல படங்கள் வந்திருக்கு. பழைய படி படிக்காமல் போனதோட கஷ்டங்கள் என்னங்கிறத சமூகமும் அறியும், அரசியல் பொருளாதார நிபுணர்கள் எல்லாருக்குமே தெரியும் படிப்போட முக்கியத்துவம் என்னங்கிறது. ஆனால் ஒரு நாட்டில் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்த எடப்பாடிக்கு படிப்போட அருமை தெரியாத தத்தியாக இருந்திருக்காரு. அவர் ரெண்டு மூணு இடத்துல ஏற்கனவே தனக்கு படிப்பு சம்ம சுட்டு போட்டாலும் வராதுங்கிறது ஏற்கனவே ரெண்டு மூணு இடத்துல இருந்திருக்காரு. முன்னாடி ஒரு தடவை ஒரு பேட்டியில் வந்து நான் இப்போ ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கேன்னா என்ன புக்கு ஐயான்னு கேட்டோன்னா பெரிய புக்கு, அது என்ன புக்குன்னு அவர் கடைசி வரைக்குமே சொல்லவே இல்லை. அப்புறம் சேக்கிழார் எழுதின கம்பராமாயணம் அதுதான் ஹைலைட் ஆனது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக பேசியிருக்க இந்த அ கல்வி கோயில் நிதி எடுத்து கோயில்ல பணம் போடுறது வந்து கோயிலோட அபிவிருத்திக்குன்னு எந்த முட்டாள் சொல்லிக் குடுத்தான் இந்த கூமுட்டைக்கு? கோவிலோட நிர்வாகத்துல கோயிலுக்கு காணிக்கை செலுத்துறது நம்மளோட உழைப்புல நமக்கு நம்ம அடைஞ்ச அந்த வருமானத்துல கடவுளுக்கு ஒரு பங்கு வச்சு அதை கடவுள் வந்து அது மூலமா அந்த கோயில்ல நடக்கிற ஏதோ நல்ல காரியங்களுக்கு அது பயன்படும். எவ் எது வேணாலும் நல்ல காரியமா இருக்கும். கோயிலை பராமரிக்கிறது, ஆ கோ- கோயிலுக்கு வரவங்களுக்கு சாப்பாடு போடுறது, அது மூலமா கல்வி, மருத்துவ சேவைகள் செய்யறது. எத்தனையோ கோயில்களில் மருத்துவ சேவைகள்லாம் செய்கிறாங்க. இன்னொரு விஷயம், கோயில் பணம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது கோயிலுக்கு தனியான வருமானமா? மக்கள் கொடுக்குற வருமானம் தானே. தஞ்சாவூர் பெரிய கோயிலோட வருமானமே எப்படி, தஞ்சாவூர் பெரிய கோயில் எப்படி கட்டினாங்கிறதையே பல கதைகளில் படிச்சிருப்போம். கோயிலுக்கு வெளி கட்டுமானப்படி நடக்கிற இடத்துக்கு வெளியில வந்து பெரிய ஜமக்காலம் விரித்து அதில் வந்து கோயில் கட்டுறதுக்கான நிதி போட சொல்லி மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருப்பாங்க. மக்கள் அந்த வழியாக போகிற மக்கள் வந்து கோயிலுக்காக தங்கள்கிட்ட இருக்க பொருள், பொண்ணு, பரம், நகை, பாத்திரம் இதெல்லாம் அதில் போ போடுவாங்க. அதை ஒவ்வொரு மா நாளும் கலெக்ட் பண்ணி அதுலேருந்து வர பணத்தை உருவாக்கி உருவாக்கி தான் அந்த கோயிலை கட்டினாரு ராஜராஜ சோழன். இப்பயும் த கிறிஸ்தவ கோயில்கள், இந்து கோயில்கள், எல்லா கோயிலையும் இப்பயும் மக்களோட பணத்தில் வாங்கி தானே கட்டுவாங்க. கோயிலோட பணத்தை கட்டுறதுல வந்து மக்கள் வந்து அதெல்லாம் கட்டாமல் கோயிலுக்குன்னு தனியான நிதியை மத்திய அரசாங்கமோ ஒன்றிய அரசாங்கமோ இல்லை யாரோ ஒருத்தவங்க இதெல்லாம் கோயில் பணம்னு அலாட் பண்ணி கோயிலுக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்களா? மக்களோட காணிக்கை பணம் தானே கோயிலுக்கு காணிக்கை ப பணமாக போகுது. அந்த பணத்தை வச்சு தானே மக்கள் கோயிலில் எல்லா விஷயங்களும் செய்கிறாங்க. அதை இதுக்கு தான் பயன்படுத்தணும், இதுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவங்கெல்லாம் யார்? இப்போ இந்த கோயிலில் வந்த வருமானத்தில் வெறும் கோயில் பராமரிப்பு மட்டுமா நடக்குது? எடப்பாடி தந்திரமா அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. கோயில் பரமா பராமரிப்பு, அபிவிருத்தி இது மட்டும் தான் நடக்குதா? கோயிலில் வந்து நான் வர்ற பணத்தில் கோயில் குருக்களுக்கு சம்பளம், அந்த கோயில் பராமரிப்பு, அந்த குருக்கள் வந்து அந்த அந்த பார்ப்பன பூசாரிகள், அர்ச்சகர்கள் வந்து அந்த கோயிலில் கொடுக்குற சம்பளம், அறநிலையத்துறை கொடுக்குற சம்பளம் இல்லாமல் தட்டை ஏந்தி பணம் வாங்குறாங்க. அதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நீங்கள் ஒரு அரசு துறையில் பணி செய்கிற ஒருத்தன் லஞ்சம் வாங்கிட்டான்னா அந்த லஞ்சத்துக்கு வந்து அவன் வந்து கைது செய்யப்படும், அவன் தண்டிக்கப்படுவான், சஸ்பென்ஷன் செய்யப்படும். அதே இந்து அறநிலையத்துறையிலேருந்து பணம் வாங்குற அர்ச்சகர் வந்து தட்டை ஏந்தி தனியாக ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறான். அந்த அமௌண்ட் அவன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறான். கோயில் உண்டியலில் உள்ள பணம் தான் இந்து அறநிலையத்துறையோட கட்டுப்பாட்டுக்கு வரும். அதுவுமே சிதம்பரம் கோயில் கதை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு கோடி ரூபா வருமானம் அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கும்போது ஒரு கோடி ரூபா வருமானமாக இருந்தது. அவனுங்க அந்த சிதம்பரம் நம்ம இவங்களை தீட்சதர்கள்கிட்ட போனோடனே வெறும் மு முப்பதாயிரம் ரூபாயா போ வருமானம் காட்டினாங்கன்னு அதெல்லாம் தெரிஞ்சுமே இன்னைக்கு ஒன்றிய அளவில் இருக்கிற அரசாங்கங்களும், ஒன்றிய அரசாங்கத்தோட அந்த வைஷ்ணவ அதிகாரங்கள்னு டெல்லியில் இருக்கிற அதிகாரங்களும், அந்த பார்ப்பன அதிகாரிகளும், அந்த அந்த துறை சம்மந்தப்பட்ட அவ்வளோ பேரும், நீதித்துறையில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அந்த கோயிலில் அந்த சிதம்பரம் கோயில் அர்ச்சகர்களும் அந்த தீட்சதர்களும் கொள்ளையடிக்கிறதுக்கு துணை போகிறாங்க. எல்லாருக்கும் தெரியும் அவனுங்க தான் கொள்ளையடிச்சு அதில் சாப்பிட்றாங்கன்னு. ஒன்றிய அரசில் இருக்கிற எல்லா அதிகாரிகளுக்கும், எல்லா துறை சார்ந்தவங்களுக்கும் இந்த கோயில் பராமரிப்பில் சிதம்பரம் கோயில் நடராஜர் கோயிலோட வருமானத்தை வந்து அந்த தீட்சிதர்களுக்கு கொள்ளையடிச்சு சாப்பிட்றானுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சும். தெரிஞ்சுமே அவனுங்க பார்ப்பனர்கள் நூறு போட்டவங்கிற ஒரே அதிகாரத்துல ஒரு இதுக்காக எல்லாருமே அதை ஒத்துக்கிறாங்க. பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், முற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர், தாழ்த்தப்பட்டோர் எல்லாருமே வந்து பார்ப்பனர்கள் இந்த மாதிரி ஒரு கொள்ளையடிக்கிறாங்க, அந்த பணத்தை தான் அவனுங்க சாப்பிட்றானுங்க. ஒரு கோடி ரூபா ஒரு ஆண்டுக்கு வருமானம்னா எத்தனை ஆண்டுகளா அந்த கோயில் அவங்களோட கட்டுப்பாட்டுல இருக்கா? அந்த கோயிலோட பணத்தை அவனுங்க எவ்வளவு பேரும் எடுத்து ச-, பங்கு போட்டு திங்கிறானுங்க. இவனுங்க வந்து ஊருக்கு சொல்லுவானுங்க சிவன் சொத்து குலாத நாசம்னு. சிவன் சொத்தை இத்தனை வருஷமா அவனுங்க தி-, திங்கிறானுங்க. அதை இந்த அரசாங்கங்கள் எதுவுமே செய்யல. இன்னமும் சொல்லணும்னா இந்த தீட்சிதர்கள் கோயில் அதி கோயில் அதிகாரத்துக்கு திரும்பவும் அந்த கோயில் போறதுக்கு காரணமா இருந்ததே அதிமுக அரசு தான். அந்த சு-, சுப்பிரமணிய சாமியோட வழக்குக்கு எதிராக இவங்க ஒழுங்கா வாதாடாம அந்த உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே திட்டமிட்டபடி, அது உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம்னு, அஹ், திரு அருள்மொழி வக்கீல் அவர்கள் நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த தீர்ப்பை வழங்கி இன்னைக்கு வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய். இது, இது வந்து தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டுக்கு கோவில் போகணும்னா தீர்ப்பு, தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டுல இருக்க அந்த கோயில்ல வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாயை தீட்சிதர்கள் அடிச்சுக்கலாங்கிறத தான் நீ-, தீ-, நீதிமன்ற தீர்ப்பா வழங்கப்பட்டிருக்காங்க. அப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம் கோயில் காசை. ஆனா கோயில் காசை எடுத்து படிக்க வைக்கிறது எவ்வளவு பெரிய தப்புன்னு எடப்பாடி பேசுறாரு. படிப்புக்கு எதிரா பேசுறது ஒரு பெரிய ஃபேஷன் ஆகி போய் இப்ப கண்ட பயலும் படிப்புக்கு எதிரா பேசுறது, கல்விக்கு எதிரா பேசுறது ஒரு பழக்கமா வச்சிருக்காங்க. ஏன்னா திராவிட மாடல் அரசு கல்வியை முன்னிலைப்படுத்தி கல்வி மூலமா தான் மாணவர்களுக்கான இதை உ-, உறுதிப்படுத்தி அது மூலமா தான் திராவிட மாடல் அரசு இந்தியாவில நம்பர் ஒன் அரசா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அது மூலமா தான் தி-, திராவிட மாடல் அரசு எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணுது. நீட்டு, ஜெய் இப்போ நீட்டு போன்ற நிறுவனங்கள்ல, ஐஐடி போன்ற நிறுவனங்கள் எல்லாம் கூட த-, சாதாரண பழங்குடி மாணவர்கள் வந்து, அஹ், நான் முதல்வன் திட்டம் மூலமா உள்ள போக ஆரம்பிச்சிட்டாங்க. அஹ், ஒன்றிய அரசோட பல்கலைக்கழகங்கள்ல இப்ப கூட ஒரு மாணவி வந்து இதுல தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அஹ், அந்த மாதிரி பழங்குடி மா-, மா-, இன மாணவி ஒருத்தவங்க, அந்த மாற்றுத்திறனாளி மாணவி ஒருத்தவங்க கூட இப்போ ரீசெண்டாக ஒரு, ஆஹ், கான்பூர் ஐஐடியில இப்ப அதுக்கு ம-, மும்பை ஐஐடியில இப்ப சேர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. இந்த மாதிரியான அவங்க நான் முதல் திட்டம் மூலமா போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரியான ப-, தே-, ப-, சாமானியர்கள்லாம் வந்து ஐஐடி போன்ற பெரிய நிறுவனங்கள், வ-, வக்கீலுக்கு படிக்கிற, ஆ, வழக்கறிஞர்களுக்கு படிக்கிற பெரிய நிறுவனங்கள்ல ஐஏஎஸ், ஐபிஎஸ், யூபிஎஸ்சி போன்ற நிறுவனங்கள்லாம் அதிகமா போயிட்டா நம்மளோட அதிகாரங்கள் கையை விட்டு போயிடுங்கிறதுக்காக தான் இந்த நூல ப-, பார்ப்பனர்கள் வந்து எடப்பாடி போன்ற ஒரு அல்ல கையை வச்சு இந்த மாதிரி பேச வைக்கிறாங்க. எடப்பாடி அவர்கள் வந்து எனக்கு அதிமுகங்கிற கட்சியை பிடிக்காது, எம்ஜிஆர் வந்து ரொம்ப தந்திரமா வந்து ஏமாத்தி இந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தி கேரளாலேருந்து வந்து இங்க வந்து ஆட்சியை பிடிச்சாருங்கிறதுனால எனக்கு எம்ஜிஆரை பிடிக்கவே பிடிக்காது. ஜெயலலிதா பத்தி தெரியும், அவங்க பார்ப்பன அதிகாரத்தை தான் கடைசி வரைக்கும் ஜெயலலிதா செஞ்சாங்க. தன்னை சுத்தி ஒரே ஒரு குடும்பத்தை உருவாக்கி அவங்க மட்டுமே ஆயிரம் கோடக்கான கோடிக்கணக்கான கோடீஸ்வரர்களை உருவாக்குனான்னு திண்டுக்கல் ஸ்ரீனிவாசனே சொன்னாரு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு அரசியல்வாதி ஜெயலலிதா. ஓ, இந்தியாவிலேயே வந்து, ஆஹ், ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட ஒரே முதலமைச்சர் வந்து ஜெயலலிதா. அப்படிப்பட்ட உங்கள மத்தியில ஓபிஎஸ் பத்தி இதெல்லாம் அவர் ஒரு தந்திரக்கார நரி. அவர் அவர் வந்து பணிஞ்சு பணிஞ்சு போயே தான் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டவர். அதை அவரோட அந்த அதீத பணிவும் அவரோட தந்திரமும் வெளிப்பட்டு போய் தான் இன்னைக்கு அவர் அரசியல் ஒதுக்கப்பட்டிருக்காரு. அதெல்லாம் செஞ்சாலும் எடப்பாடி மேல எனக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. என்னன்னாக்கா, இப்போ வந்து வாரிசு அரசியலையும் வ-, குடும்ப அரசியலையும் திட்டுறவங்க எல்லாருமே குடும்பங்கள் தான் சேர்ந்து கொள்ளையடிக்குதுங்கிறத ஒரு ப-, பிரச்சாரமா பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இடத்துல ஜெயலலிதா வந்து தான் வந்து குழந்தை குட்டி இல்லாதவர், தனக்கு உறவினர்களாக யாரும் மக்களால் நான் மக்களுக்கு நான் ஒரு கதை விட்டுக்கிட்டே ஜெயலலிதா இருந்தாலும், ஜெயலலிதா கிட்ட ஒரு மாஃபியா இருந்தாங்க, மன்னார்குடி மாஃபியா. அவங்க மட்டும் ஒரு கோடிக்கணக்கான அரசு வருமானத்தை அடிச்சு கொள்ளையடிச்சு வ-, வ-, நிலங்களை, வ-, ப-, மாலு, சினிமா தியேட்டர்ஸு, ப-, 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 வ-, கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், ஆ, ப-, ரியல் எஸ்டேட்டில் அவங்க பண்ண அநியாயம்லாம் ஒன்று ரெண்டு கிடையாது. அதை வச்சு பல சினிமாக்களே வந்திருக்கு. அந்த மாதிரி இருந்த சசிகலா அவர்கள் வந்து அவருக்கு சசி ஜெயலலிதாவுக்கு எந்த உறவும் கிடையாது. ஆனா இப்படி ஒரு மன்னார்குடி மாஃபியா வந்து எந்த அளவுக்கு அந்த அதிமுகக்குள்ள ஊடுருவி இருந்தாங்க, அவங்கள ஒழிக்க யாராலையும் முடியல. ஜெயலலிதா இறந்த புறமும் அஹ், சசிகலா தன்னை பொதுச் செயலாளராக அறிவிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் துணை த- திரு டிடிவி தினகரன் துணை பொதுச் செயலாளராக அறிவிச்சாங்க. இந்த மாதிரியான பல தகுடு திட்டங்களை அவங்க செஞ்சாங்க. அந்த ஆதிக்கத்து மேல அதிமுகல இருக்க எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி இருந்தாலும் அந்த மா மன்னார்குடி மாஃபியாவை வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எல்லாருமே தயங்கி இருந்த பொழுது மன்னார்குடி மாஃபியா மேல த துணிச்சலான ஒரு நடவடிக்கை எடுத்து அவங்கள ஒழிச்சு கட்டினாரு திரு எடப்பாடி அவர்கள். அதனால எனக்கு அவருக்கு ஒரு அவர் மேல ஒரு ஆ, மரியாதை உண்டு. நான் நினைச்சேன் அவரு ஜ- சசிகலா போன்ற ஒருத்தவங்களுக்கு கீழே பணிபுரியறதுக்கு இது பண்ணதான் அவர் தயங்கிக்கிட்டு அவ- அவ- தனக்கு அ- அது அது எனக்கு அது அவமானமா இருக்கும்னு நினச்சிக்கிட்டு தான் அவர் வந்து இப்படி இப்போ வெளியில வந்து தன்னை சுயமா நிறுத்திக்கிட்டாருன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது அவரு சசிகலாவோட பெரிய மாஸ்டரை தேடி இருக்காரு. எடப்பாடி அமித்ஷாவும் எடப்பா மோடியும் அமித்ஷாவும் தான் இப்ப எடப்பாடியோட மாஸ்டரா இருக்காங்க. இப்போ வந்து எடப்பாடி ம- வந்து மோடி அமித்ஷாவை தாண்டி பெரிய சங்கியா முழங்க ஆரம்பிச்சிட்டாரு, கல்வி நிறுவனங்களை ஏன் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு திரு தமிழ்நாடு அரசு பல த- சட்டத்திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல வந்து இப்ப கூட ஆணவ படுகொலைக்கு எதிராக, இந்த போலீஸ் டார்ச்சருக்கு எதிராக எல்லாம் அஹ், சட்டத்திட்டங்கள் கொண்டு கொ- கொ- சட்டம் கொண்டு வரதுக்காக பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில தமிழ்நாடு அரசு ஒரு புது சட்டம் கொண்டு வரணும். என்னன்னாக்கா, இந்த கல்வி தான் தமிழர்களோட உரிமை, அது யாருக்கும் எங்கேயும் மறுக்கப்படக்கூடாது, அது எல்லாருக்குமான ரைட்ஸு. அதுக்கு எதிராக பேசுறவங்க மேல உரிய நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கான உரிய ச தண்டனை சட்டங்களை கொண்டு வரணும். கல்விக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்களுக்கு ஒரு உரிய தண்டனை சட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வரணும். என்ன கேட்டால் தமிழ் கல்விக்கு எதிராக பேசுறவங்கள தூக்கில் போடணும்னு சொல்லுவேன். கல்வி வந்து எவ்வளோ முக்கியமானதுங்கிறது கல்வியை பெற்றவங்களுக்கும் கல்வியை பெறாதவங்களுக்கும் தான் ரொம்ப தெரியும். அதனால கல்வி இல்லாமல் அதை த தவிர்த்துட்டு எல்லாம் சமாளிக்கலாம், அதை வந்து மாடி மேய ஆடு மேயின்னு எவன்லாம் சொல்கிறானோ அவன் மேலே நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கிற சட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வரணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி நண்பர்களே. ச காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.